தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒரு மனிதனின் சிந்தனை மேம்பாட்டுக்கும் திறமை வெளிப்பாட்டுக்கும் தாய்மொழி வழி கல்வியே உகந்தது என அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு உலகெங்கும் அதனை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கும் வேளையில் 400 ஆண்டுகள் கூட தொடாத இந்தி மொழி 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த தாய்மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக இருக்கிற எங்கள் உயிருக்கும் மேலான தமிழ் மொழியை அழிக்கும் வேலையை செய்து கொண்டுள்ளது.
எங்கள் தேசம் பிரபாகரன், எங்கள் வீரம் பிரபாகரன், எங்கள் மானம் பிரபாகரன் என்று பாடுவோம். எங்கள் தேசம் பிரபாகரன், எங்கள் வீரம் பிரபாகரன், எங்கள் மானம் பிரபாகரன் என்று பாடுவோம்.
உன் தாய்மொழி மதிக்கப்படவில்லை என்றால் உன் குரல்வளை நெரிக்கப்படுகிறது என்று பொருள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற வரிகளுக்கு ஏற்ப சிறப்பு வாய்ந்த தமிழ் மொழியை காக்க, தமிழனின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க மாபெரும் இந்தி எதிர்ப்பு பேரணியை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கவிருக்கிறது.
எங்கள் உரிமை பிரபாகரன், எங்கள் பெருமை பிரபாகரன், எங்கள் வலிமை பிரபாகரன் என்று பாடுவோம். எங்கள் உரிமை பிரபாகரன், எங்கள் பெருமை பிரபாகரன், எங்கள் வலிமை பிரபாகரன் என்று பாடுவோம்.
நாள் 1/11/2022 செவ்வாய்க்கிழமை மாலை 3 மணி.
என்றும் எங்கள் இன தலைவன் அவன் பிரபாகரன் தானே.
இடம் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கம், சென்னை.
எம்மை காக்கும் தமிழ் இறைவன் அவன் பிரபாகரன் தானே.
தமிழீழத்தில் மீண்டும் ஒரு மொழிப்போர் வெடிக்கும்.
என்றும் எங்கள் இன தலைவன் அவன் பிரபாகரன் தானே.
அந்த மொழிப்போர் களத்தில் முதன்மை படையாக நாம் தமிழர் கட்சி இருக்கும்.
எம்மை காக்கும் தமிழ் இறைவன் அவன் பிரபாகரன் தானே.
அன்னை தமிழ் காக்க மாபெரும் இந்தி திணிப்பு எதிர்ப்பு பேரணியை மத்திய அரசுக்கு எதிரான முதன்மை போரணியாக மாற்ற அனைவரும் உணர்வெழுச்சியுடன் பெருந்திரளாக கூடுவோம்.
எங்கள் தேசம் பிரபாகரன், எங்கள் வீரம் பிரபாகரன், எங்கள் மானம் பிரபாகரன் என்று பாடுவோம்.
நன்றி. நாம் தமிழர்.
எங்கள் உரிமை பிரபாகரன், எங்கள் பெருமை பிரபாகரன், எங்கள் வலிமை பிரபாகரன் என்று.